Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. நம்மெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறையிலையும் சீக்கிரமாக ரெக்யூப்மெண்ட் எடுத்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு விடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணி எல்லாம் ப்ரிப்ரேஷனில் இருக்கிறது ஸோ நமக்கு நல்லது, ஓகேங்களா? ஸோ டிஆர்பி எஸ்ஆர்பியில் எப்படி கேட்பாங்களோ அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா டிசிஎம்லேயும் செமஸ்டரில் ஒன் வேடாக வந்துட்டு கொஷின் கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து MCQ வந்துட்டு போட்டுட்ருக்கோம். ஸோ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா தணிக்கையில் இருக்கிற எல்லா லெசனுமே வந்துட்டு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 6 லெசன் வந்துட்டு கவர் பண்ணி ஒரு வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து பார்க்காதவங்க நம்ம சேனல்லே தணிக்கையின் எம்சிக்யூன்னு ப்ளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு போய் பார்த்தீங்கன்னா எல்லா லெசனுக்குமே வந்து இருக்கும், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7லிருந்து 10 வரைக்கும் ஒரே வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லெசன்ஸோ டியூரேஷன் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரே வீடியோவில் கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ வந்துட்டு ரெக்கார்ட் போடுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க 7வது லெசன் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ 7வது லெசனோட டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை அறிக்கை தயார் செய்தல். ஸோ தணிக்கையாளர் வந்துட்டு பதிவேடெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு, ஸோ அவங்ககிட்ட இருக்கிற சொத்து பொறுப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு அவங்க வந்து தணிக்கை அறிக்கை வந்துட்டு தயார் செய்யணும். ஸோ அந்த தணிக்கை அறிக்கை எப்படி தயார் செய்யணும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசன்களை கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா தணிக்கையாளர் தணிக்கை அறிக்கையை எந்த படிவத்தில் தயார் செய்தல் வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஸோ தணிக்கை அறிக்கை தணிக்கையாளர் செய்யணும்னா தணிக்கைத்துறை நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த படிவம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் தான் வந்துட்டு தணிக்கை அறிக்கையை தயார் செய்யணும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெடி பண்ணுற தணிக்கை அறிக்கையில் என்னென்னலாம் இருக்கணும் அத்தியாவசியமாக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஷீட், அதாவது இறுதி கணக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கணக்கில் லாஸ்ட்டாக வரது பார்த்திங்கன்னா இறுதி கணக்கு தான். ஸோ அதுதான் மெயினாக இருக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சங்கம், அந்த வந்துட்டு சங்கம் தொடர்புடைய சங்கம் வந்துட்டு லாபத்தில் இருக்கா இல்லை நஷ்டத்தில் இருக்கான்னு சொல்கிறது அதுதான். ஸோ அதை மென்ஷன் பண்ணுன்றாங்க. அடுத்தது தணிக்கைக்கான சான்று. ஸோ இவர் தணிக்கை செஞ்சுட்டாரு அப்படின்றதுக்காக எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு வந்துட்டு தணிக்கையாளர் வந்துட்டு சான்று கொடுக்கணும். அதே மாதிரி தணிக்கையில் ஏதாவது குறைகள் இருக்குன்னா அந்த குறைகள் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன அந்த குறை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்ற ஆலோசனையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த தணிக்கை அறிக்கையில் கூறுன்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா எந்த சங்கத்தை தணிக்கையாளர் தணிக்கை பண்ணுறாரோ ஸோ அந்த சங்கத்தோட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தணிக்கை அறிக்கையில் வந்து இடம்பெறணும், ஓகேங்களா? அடுத்தது தணிக்கையாளர் கண்டுபிடிக்கின்ற குறைகளை எத்தனை பிரிவுகளாக வகைப்படுத்தலாம்? ஸோ தணிக்கையில் ஏதாவது வந்து குறை இருக்குன்னா அது எந்தெந்த பிரிவில் வந்துட்டு வகைப்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக வகைப்படுத்துவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆ மற்றும் ஆன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ தணிக்கை குறைகளுக்கான கூட்டுறவு சட்ட விதி. ஸோ தணிக்கை குறைனா விதி எண் 102. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை குறைகளுக்கான சட்ட விதின்றாங்க. ஓகேங்களா? பிரிவு இல்லை விதி, கன்ஃபியூஷன் ஆகிடாதீங்க. அடுத்தது இப்போ சொன்ன பார்த்தீங்களா, தணிக்கை குறை வந்துட்டு ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க, ஒன்று ஆ இன்னொன்று ஆ இன்னொன்று ஆன்னுட்டு. ஸோ அதில் ஆ வகுப்பு பிரிவில் தொகுக்கப்படும் கடும் குறைகள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ சட்டம் மற்றும் விதி மீறிய செயல்கள். ஒரு சங்கம் அதை சட்டம் விதி வந்துட்டு மீறி ஏதாவது ஒரு செயல் செய்கிறாங்கன்னா அது வந்துட்டு ஆ வகுப்பு பிரிவில் வந்துட்டு கடுங்குறையாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வர வேண்டிய ஆனால் கொண்டு வராமல் விடப்பட்ட தொகை. ஸோ நமக்கு வர வேண்டிய காசு ஆனால் அதுக்கு வந்துட்டு கணக்கில் அது கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் அது வந்து கடுங்குறையாக சொல்கிறாங்க. அடுத்தது வரவு செலவில் ஏற்பட்ட நிதியியல் முறைகேடு. ஸோ வரவு ஒன்று வந்துருச்சுன்னா அதை கணக்கில் காமிச்சிருக்க மாட்டாங்க, இல்லை செலவு பண்ணதை காமிச்சிருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று தில்லுமுள்ளு பண்ணியிருந்தால் அதுவும் வந்துட்டு ஒரு கடுங்குறையாக சொல்கிறாங்க. அடுத்தது சந்தேக கடன், வாரா கடன். ஸோ கடன் கொடுத்துட்டா அது வராதுன்னு தெரிஞ்சாலும் அது வந்துட்டு ஒரு சங்கத்தில் கடுங்குறையாக எடுத்துக்கிறாங்க. அடுத்தது சரக்கு இருப்பு குறைவு மற்றும் ரொக்க இருப்பு குறைவு. ஸோ ஒரு சங்கத்தில் சரக்கு கம்மியாக ஆச்சுன்னா அவங்க அதாவது கொள்முதல் பண்ணது வந்து கம்மியாகுது, இல்லை ரொக்கம் வந்துட்டு கம்மியாக இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு கடுங்குறையாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தணிக்கையில் உள்ள கடும் குறைகளுக்கு தணிக்கை அறிக்கை தயார் செய்து யாருக்கு அனுப்ப வேண்டும்? தணிக்கையில் வந்துட்டு யாருக்கு அனுப்பணும்னு கேட்குறாங்க. ஸோ கடும் குறைகள் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வகைப்படுத்தியிருந்தாங்கல்ல ஆ மற்றும் ஆ ஆ. இப்போ நான் இதில் சொல்லியிருக்கேன்ல, இது எல்லாமே தவிர்த்து மீதி ஏதாவது குறை இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஆ வகுப்பில் போயிடும். ஸோ அது வந்து இதர குறைகள் எல்லாமே வந்துட்டு ஆ வகுப்பு போயிடும். ஸோ இந்த குறைகள் ஏதாவது தணிக்கையில் இருந்துச்சுன்னா அந்த அறிக்கை வந்துட்டு யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை இயக்குனருக்கு தான் வந்துட்டு அந்த அறிக்கையை வந்துட்டு சமர்ப்பிக்கணுன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது அந்த குறைகளில் ரொக்க கையாடல் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு இருந்தால் அது கடும் குறையாக கருதலாம் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய். ஸோ ரொக்கம் கையாடல் வந்துட்டு எவ்வளவு தொகைக்கு மேல் அதிகமாக இருந்தால் தணிக்கையில் கடும் குறையாக கருதப்படும் கேட்குறாங்க. ரூபாய் 5000க்கு மேல், அவ்வளோக்கு மேலே இருந்தாலே அது வந்துட்டு கடும் குறையாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது சரக்கிருப்பு குறைவு எவ்வளவு தொகைக்கு மேல் அதிகமாக இருந்தால் தணிக்கையில் கடும் குறையாக கருதப்படும் கேட்குறாங்க. சரக்கிருப்பு வந்து பார்த்தீங்கன்னா 25,000க்கு மேலே சரக்கிருப்பு குறைவு இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு கடும் குறையாக வந்துட்டு கருதணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தணிக்கை குறைகளில் சம்பந்தப்பட்ட தொகையை வைத்து தனி அறிக்கை அனுப்புதல். ஸோ இந்த தணிக்கை பண்ணும்போது சம் ஆஃப் அமௌண்ட் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்குள்ளே இருந்துச்சுன்னா இப்போது தனி அறிக்கை தயார் செய்யணும்னு சொல்கிறாங்க. இப்போது ரொக்க கையாடல்னா 5000, ஸோ சரக்கு இருப்புனா வந்து பார்த்தீங்கன்னா 25,000 அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதே அதிகபட்சமாக 2 லட்சம் வரை இருக்கலாம், 2 to 5 இல்லை 5 லட்சத்துக்கு மேலே இருக்கலாம். ஸோ அப்படிலாம் இருந்தால் தனி அறிக்கை வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு அனுப்பணும் அப்படின்றது வந்து இதில் நான் டேபிளர் காலமாக கொடுத்துருக்கேன். ஸோ இது மேபி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, 1 மார்க்கில் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் அப்படி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரை இருந்தால் சரக கூட்டுறவு தணிக்கை உதவி இயக்குனருக்கு வந்துட்டு அனுப்பணுன்றாங்க, ஓகேங்களா. அடுத்தது 2 to 5 லட்சம் வரை இருந்தால், ஸோ 2லேருந்து 5 லட்சம் வந்தால் மண்டல கூட்டுறவு தணிக்கை இணை இயக்குனருக்கு அனுப்பணுன்றாங்க, ஓகேங்களா. 5 லட்சத்துக்கு மேல் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை இயக்குனருக்கு அனுப்பணுன்றாங்க. ஸோ இவங்க எல்லாத்தாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கை வந்துட்டு பரிசீலிக்கப்பட்டு அந்த சம்மந்தப்பட்ட உரிய நிர்வாக அலுவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வந்துட்டு அனுப்பி வைக்கணுன்றாங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குறை களைவு அறிக்கையின் கூட்டுறவு சட்டத்தின் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ குறை களைவு அப்படின்னாலே அதோட சட்டப்பிரிவு 80ல் உட்பிரிவு 7. ஸோ உட்பிரிவு 7 தான் வந்து பார்த்தீங்கன்னா குறைகளவு அறிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. அடுத்தது தணிக்கை அறிக்கை கிடைத்த எத்தனை மாதத்திற்குள் தணிக்கை குறை களைவு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுறாங்க. ஸோ 3 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தணிக்கை குறை களைவு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட சங்கம் வந்துட்டு 3 மாதத்துக்குள்ளே எடுக்கணுன்றாங்க, ஓகேங்களா. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா 7வது லெசன் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8வது லெசன், ஓகேங்களா. ஸோ 8வது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி தணிக்கை அறிக்கைகளுக்கு தணிக்கை சான்று அளித்தல். ஸோ ஒரு தணிக்கையாளர் வந்துட்டு எல்லா அறிக்கையும் சமர்ப்பிச்சுட்டு நான் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு தணிக்கைக்கான ஒரு சான்று வந்துட்டு அளிப்பார். ஸோ அதை பற்றி தான் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளர் தணிக்கை அறிக்கையை தயார் செய்து யாருக்கு சமர்ப்பித்தல் வேண்டும்? ஸோ முன்னே பார்த்துருக்கோம், கூட்டுறவு தணிக்கை இயக்குநருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கை வந்துட்டு சமர்ப்பிக்கணுன்றாங்க, ஓகேங்களா. அடுத்தது தணிக்கையாளர் எந்த விதியின்படி தனக்கு அளிக்கப்பட்ட விவரங்கள் கணக்குகளுக்கு உண்மையான நிதி நிலையை பிரதிபலிக்கின்றன என்று சான்றளிக்க வேண்டும் கேட்டிருக்காங்க. ஸோ விதி எண் 102. ஸோ விதி எண் 102 படி தான் தனக்கு அளிக்கப்பட்ட அந்த விவரங்களும் கணக்குகளும் உண்மையான நிதிநிலை பிரதிபலிக்குது அப்படின்ட்டு வந்துட்டு சான்று அளிக்கணுன்றாங்க அந்த விதி 102 படி. ஸோ விதி 102 வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருடைய கடமையாக சொல்கிறாங்க, ஓகேங்களா. இதெல்லாம் அவருடைய கடமை தான், ஓகேங்களா. அடுத்தது சங்கத்தின் உண்மையான நிதி நிலையை பிரதிபலிப்பது எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ இறுதி கணக்கு, அதாவது பேலன்ஸ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்தின் உண்மையான நிதி நிலையை அறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. அடுத்தது சங்கத்தின் உண்மையான லாபம் அல்லது நட்டத்தை பிரதிபலிப்பது எதுன்னு கேட்குறாங்க. லாப நட்ட கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிகர லாபமா நிகர நட்டமா நான் வந்து பார்த்தீங்கன்னா லாப நட்ட கணக்கு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா வியாபார கணக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்த லாபம் மொத்த நட்டம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பட் லாப நட்ட கணக்கில் தான் அது நிகர லாபமா நிகர நட்டமான்னு சொல்லுவாங்க. அடுத்தது, தணிக்கையாளர் தணிக்கை முடித்த பின்பு யாருடைய சுற்றறிக்கைக்கு ஏற்ப சங்கத்தை வகைப்படுத்துதல் வேண்டும் அப்படின்னு கேட்டுறாங்க. ஸோ கூட்டுறவு தணிக்கை இயக்குனர், ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தணிக்கை இயக்குனரின் பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கத்தை வந்துட்டு வகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு ஏ கிளாஸா பி கிளாஸா அப்படின்னு வகைப்படுத்தணுன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது, தணிக்கையாளரின் முக்கியமான கடமைகள் ஒன்று. ஸோ முக்கியமான கடமைகள் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா வகைப்படுத்துதல். ஸோ தணிக்கை முடிஞ்சதுக்கப்புறம் அதோடைய லெவல் வச்சு அது எந்த சொசைட்டின்னு வகைப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளரோட கடமைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது, சங்கங்களை தணிக்கையின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்த வேண்டும் என்று எந்த ஆண்டில் நடைபெற்ற பதிவாளர் மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது? ஸோ சங்கத்தை வந்துட்டு வகைப்படுத்தணும் தணிக்கையின் அடிப்படையில் அப்படின்ட்டு எந்த மாநாட்டில் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதிவாளர் மாநாட்டு. அது எந்த வருடம்னு வந்து பார்த்தீங்கன்னா 1976. ஸோ 1976 நடந்த பதிவாளர் மாநாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை அடிப்படையில் வகைப்படுத்தணும், சங்கங்களை வந்துட்டு வகைப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, மதிப்பெண்களின் அடிப்படையில் சங்கத்தை வகைப்படுத்த எந்த மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை அடிப்படையில், இப்போ வந்து மதிப்பெண்களின் அடிப்படையில். மதிப்பெண்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி மாநாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்களின் அடிப்படையில் வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க. ஓகேங்களா? வகைப்படுத்தணுன்ட்டு. அடுத்தது, கூட்டுறவு சங்கங்களுக்கு எதன் அடிப்படையில் மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன? ஸோ மதிப்பெண்ணா அது எந்தெந்த வகையில் கூட்டுறவு சங்கங்களுக்கு வந்துட்டு வழங்குறாங்க அப்படின்னு கேட்டுருக்காங்க. ஒன்று நிதி. ஸோ சங்கத்தில் எவ்வளோ நிதி இருக்குது, அதுக்கப்புறம் பொருளாதார வலிமை அது ஸ்ட்ராங்காக இருக்குதா அப்படின்ட்டு, அடுத்தது அதோட பர்ஃபார்மன்ஸ் செயல்பாடு எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நிர்வாகத்திறன் எப்படி இருக்குது, மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குன்னு அதெல்லாம் வந்துட்டு கால்குலேட் பண்ணி தான் அவங்களுக்கு வந்துட்டு மதிப்பெண் வழங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, ஒரு கூட்டுறவு சங்கம் எத்தனை சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்றால் ஆ வகுப்பு சங்கமாக வகைப்படுத்தப்படும்? ஆ வகுப்பு சங்கமாக இருக்கிறதுக்கு 60% இருந்தால் அது வந்து ஆ வகுப்பு சங்கமாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தவணை கடந்த கடன் நிலுவை பொறுத்து சங்கங்களின் வகைப்பாடு கீழ்கண்டவாறு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கத்தில் கடன் வாங்கிட்டு அந்த கடன் எவ்வளோ நிலுவையில் இருக்குது, ஸோ அதோட அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையாக வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த 4 வகைக்கும் எந்த அளவுக்கு கடன் வந்துட்டு நிலுவையில் இருக்கோ, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏ வகுப்பு, பி வகுப்பு, சி வகுப்பு, டி வகுப்புன்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஏ வகுப்பாக இருந்தால் 10% அந்த விழுக்காட்டிற்கு அதிகமாக இல்லாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இல்லாமல் இருக்கணும்னா தவணை கடந்த கடன் அந்த நிலுவை வந்துட்டு 10%க்கு மேலே தாண்டக்கூடாதுன்றாங்க. அப்படி இருந்தால் ஏ வகுப்பு. 25% தாண்டாமல் இருந்துச்சுன்னா அது வந்துட்டு பி வகுப்பு, அதாவது 25க்குள்ளே இருக்கணும். சி வகுப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா 40% தாண்டாமல் இருக்கணுன்றாங்க. ஸோ 40% தாண்டிட்டா அது வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா டி வகுப்பு சங்கமாக கருதுவாங்க. ஸோ 40% மேலேயே ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு சங்கம் வந்துட்டு ரன் ஆகிட்டு இருக்குன்னா அதை வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் கலாய்ச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா 8வது லெசன் வந்துட்டு முடியுது. ஸோ 9வது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை கட்டணம். ஸோ தணிக்கையாளர் வந்தார், எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாருன்னா அவருக்குன்னு தணிக்கை கட்டணம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்துட்டு எந்த பிரிவில் கொடுக்கணும் அப்படின்னுட்டு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுக்கணும், எப்படி எப்படிலாம் கொடுக்கணுன்ட்டு இந்த யூனிட்டில் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டுறவு சங்கமும் எந்த பிரிவின்படி தணிக்கை கட்டணத்தை செலுத்தல் வேண்டும்னு கேட்டுறாங்க. ஸோ பிரிவு 80ல் 6இன் படி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தணிக்கையாளருக்கும் தணிக்கை கட்டணத்தை வந்து செலுத்தணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தணிக்கையாளரின் கேட்பு பட்டியல் கிடைத்த தேதியிலிருந்து எத்தனை மாதத்துள் தணிக்கை கட்டணத்தை அரசு வங்கியில் செலுத்த வேண்டும்ன்றாங்க. ஸோ தணிக்கையாளர் வந்துட்டு கேட்பு பட்டியல் கொடுக்குறாருன்னா ஸோ மினிமம் 3 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டணத்தை வந்துட்டு அரசு வங்கியில் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கீறலிடப்பட்ட காசோலை. ஸோ கீறலிடப்பட்ட காசோலைனா நீங்கள் வந்துட்டு வங்கியில் படிப்பீங்க. ஸோ கீறலிடப்பட்டனா யார் கொடுத்து யார் பேரில் இருக்குதோ ஸோ அவங்களால மட்டும்தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். ஓகேங்களா? அது வந்து டீட்டெயிலாக வங்கியில் பார்க்கலாம். அடுத்தது தணிக்கை கட்டணத்தை செலுத்த தவறும் சங்கங்கள் மீது ஜப்தி நடவடிக்கை எடுக்க எந்த பிரிவின்படி இயக்குநருக்கு அதிகாரம் உள்ளது? ஸோ ஜப்தி நடவடிக்கைனாலே பிரிவு 148. ஓகேங்களா? ஸோ இயக்குனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதிகாரம் அவருக்கு தான் இருக்கும். அடுத்தது தணிக்கை கட்டணம் செலுத்துவதிலிருந்து நிரந்தரமாக விலக்கு அளிக்கப்பட்டுள்ள சங்கங்கள் யாவை? ஸோ ஒரு சில சங்கங்கள் வந்துட்டு தணிக்கை கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது எதுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பயிற்சி கழகங்கள். ஸோ இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் கூட்டுறவு ஒன்றியங்கள். அடுத்தது நட்டத்தில் இயங்கும் கடன் சங்கங்கள். ரொம்ப வருஷமாக நட்டத்திலே இருந்தால் அது வந்துட்டு தணிக்கை கட்டணம் செலுத்த தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தணிக்கை கட்டணத்திற்கான விதி என்ன விதின்னு கேட்குறாங்க. விதி எண் 103 தான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை கட்டணத்திற்கான விதின்னு சொல்கிறாங்க. ஸோ தணிக்கை கட்டணத்துக்கான பிரிவு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 80 உட்பிரிவு 6. ஸோ விதி வந்து பார்த்தீங்கன்னா 103. ஓகேங்களா? இந்த 103 தான் விதி. அடுத்தது அரசு தணிக்கையாளர்களுக்கான தணிக்கை கட்டணத்தை எத்தனை வகையாக நிர்ணயம் செய்து சங்கங்களிடமிருந்து வசூலித்து வருகிறது? ஸோ தணிக்கை பண்ணதுக்கான தணிக்கை கட்டணம் வந்துட்டு எந்தெந்த வகையில் வந்துட்டு அரசு வந்துட்டு வசூலிக்குதுன்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 2 வகையில் வசூலிக்கிறாங்க. ஒன்று தொடர் தணிக்கை கட்டணம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை விதி 127 படி சராசரி கட்டணம். இவ்வளோ தான் வசூலிக்கணும்னுட்டு ஒரு 2 வகையில் வந்துட்டு வசூலிக்கிறாங்க. ஓகேங்களா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சங்கத்தை ஒன்றுக்கும் மேற்பட்ட தணிக்கையாளர்கள் தணிக்கை செய்தால் அவருடைய தணிக்கை கட்டணம் முழுவதையும் யார் வழங்குதல் வேண்டும்? ஒரு சங்கத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தணிக்கையாளர்கள், அதாவது ஒருத்தருக்கும் மேலே தணிக்கை பண்ணாங்கன்னா அவருடைய தணிக்கை கட்டணம் வந்துட்டு முழுவதையுமே சம்பந்தப்பட்ட கூட்டுறவு சங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணுன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது, ஒரு தணிக்கையாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட சங்கத்தை தணிக்கை செய்தால் அவருடைய கட்டணம் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு தணிக்கை பண்ணுறாங்கன்னா அது வந்து அந்த சம்மந்தப்பட்ட கூட்டுறவு சங்கம். ஸோ ஒருத்தரே வந்துட்டு ரெண்டு சங்கத்தை, அதாவது ரெண்டு அதுக்கு மிச்சமாக கூட இருக்கலாம், ஒரே தணிக்கையாளரே ஒன்றுக்கும் மேற்பட்ட சங்கத்தை தணிக்கை செய்தால் அதோடைய கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரசு குறிப்பிடும் விகிதாச்சாரம். ஸோ அந்த எல்லா சங்கமும் சேர்த்து ஒருத்தர் 2 பார்க்கலாம், 3 பார்க்கலாம், 4 பார்க்கலாம். ஸோ எல்லா சங்கமும் சேர்த்து அரசு குறிப்பிடுற அந்த விகிதாச்சார அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை கட்டணத்தை வசூலிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, தணிக்கை செய்யும் நாட்களின் அடிப்படையில் அரசால் நிர்ணயிக்கப்படும் கட்டணம். ஸோ நாட்களின் அடிப்படையினாலே தொடர் தணிக்கை கட்டணம். ஸோ அங்கே வந்துட்டு ரெண்டு வகையில் வந்து வசூலிக்கிறாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்களின் அடிப்படையில் தணிக்கை செய்கிறாங்கன்னா அது வந்து தொடர் தணிக்கை கட்டணம்ன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது, இடைக்கால தணிக்கையும் தொடர் தணிக்கையும் எந்த விதியின் அடிப்படையில் நடைபெறுகிறது? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதிப்படி நடைபெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை விதி 127. ஸோ சராசரி கட்டணம். ஸோ அடிப்படை விதி 127 படி தான் இடைக்கால தணிக்கையும் தொடர் தணிக்கையும் நடக்குதுன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது, அடிப்படை விதி 127 படி சராசரி கட்டணத்தை எவ்வாறு மாநில அரசின் நிதித்துறையால் நிர்ணயம் செய்யப்படுகிறது? ஸோ அடிப்படை விதி 127னாலே என்னென்ன இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா மாத ஊதியம், விடுப்புக்கான ஊதியம், ஓய்வூதியம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருக்கு வந்துட்டு ஒரு சராசரி கட்டணத்தை வந்து நிர்ணயிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்துட்டு முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10வது லெசன். ஸோ 10வது லெசனோட டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளரின் கடமை, உரிமை, பொறுப்புகள். ஸோ கடமை, உரிமை, பொறுப்புகள் ஒரு தணிக்கையாளருக்கு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தின் கணக்கேடுகள் உண்மையான லாப நட்டத்தையும் நிதி நிலையும் வெளிப்படுத்துகிறதா என உறுதிப்படுத்தும் நபர் யாருன்னு வந்து கேட்டிருக்காங்க. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளர். ஸோ தணிக்கையாளர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கத்தோட லாப நட்டத்தை கரெக்டாக இருக்கான்னு உறுதிப்படுத்துவார். ஓகேங்களா? அடுத்தது, தணிக்கையாளரின் கடமைகள். ஸோ கடமைகள் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ பேசிக்கான கடமை சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு புக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலதை எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சங்கத்தின் ரொக்கம், இருப்பு, பத்திரம், பதிவேடு சரி பார்க்கணும். ஸோ ஒரு சங்கத்துக்குள்ளே தணிக்கையாளர் போகிறாங்கன்னா இதெல்லாம் பேசிக்காகவே பார்க்கணுன்றாங்க. ஓகேங்களா?
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தவணை தவறிய கடன் பரிசீலனை செய்தல். ஸோ தணிக்கையாளர் ஒரு சங்கத்துக்கு போகிறாங்கன்னா அந்த சங்கத்தில் தவணை தவறிய கடன் அது ஏதாவது இருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை செய்யணும். ஓகேங்களா? அது கூட இம்பார்ட்டன்ட் தான். ஓகேங்களா? அடுத்தது அந்த சங்கத்தில் சொத்து பொறுப்பு கரெக்டாக இருக்கான்னு சரி பார்க்கணும். எவ்வளோ சொத்து இருக்குது, பொறுப்பு இருக்குன்னு எல்லாமே வந்து சரி பார்க்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளரின் கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தணிக்கையாளர் கடமைக்கான விதி எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தணிக்கையாளரோட கடமை வந்து பார்த்தீங்கன்னா 102 தான். விதி எண் 102 தான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருடைய கடமை. அடுத்தது தணிக்கையின் போது கண்டுபிடிக்கின்ற குறைகளை வகைப்படுத்தி இந்த அறிக்கையை யாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்னு கேட்டுறாங்க. ஸோ தணிக்கையில் இருக்கிற குறைகள் வந்துட்டு யாருக்கு அனுப்பணுன்ட்டு ஃபஸ்ட்டே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ தணிக்கைத்துறை இயக்குநருக்கு தான் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த அறிக்கையை வந்துட்டு அவருக்கு அனுப்பி அவர் பரிசீலனை பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது தணிக்கையாளருக்கு தணிக்கை கால நீட்டிப்பு அவசியமானால் எத்தனை நாட்களுக்குள் இயக்குநருக்கு விண்ணப்பிக்க வேண்டும்? ஸோ தணிக்கையில் செய்யும் போது கால நீட்டிப்பு ஏதாவது அவருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, இன்னும் கொஞ்ச நாள் சேர்த்து ஆகும் தணிக்கை செய்யறதுக்கு அப்படின்னு அவருக்கு தோணுச்சுன்னா 7 நாட்களுக்குள் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனருக்கு வந்துட்டு விண்ணப்பிக்கணுன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருக்கான உரிமை, கடமை, பொறுப்பு. ஸோ அதோட பிரிவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாகவே நான் கொடுத்துருக்கேன். ஸோ 80ல் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 8 வரைக்கும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்கில் கேட்க ஸோ ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இப்படி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வேணும்னா கூட இதை ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரிவு 80ல் 1. ஸோ பிரிவு 80ல் 1னா ஒவ்வொரு சங்கமும் வந்துட்டு அந்த கணக்கீடு வந்துட்டு சரியாக பராமரிக்கணும் அப்படின்னு தணிக்கைக்கான கணக்கீடு எல்லாமே பராமரிக்கணும், பதிவேடு எல்லாமே பராமரிக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது 80ல் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா தணிக்கையாளரோட கடமை. ஓகேங்களா? 80ல் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருடைய உரிமைகள். ஸோ அழைப்பாணை உரிமையும் வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது 80ல் 4 சங்கம் தொடர்பான தகவல் அளித்தல். ஸோ ஒரு சங்கத்தில் எனக்கு இந்த தகவல் வேணும்னுட்டு அவர் தணிக்கையாளர் கேட்குறாருன்னா ஸோ அந்த சங்கம் வந்துட்டு அவருக்கு வந்து தகவல் அளிக்கணுன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது 80ல் 5. ஸோ குறை நிவர்த்திக்கு தணிக்கையாளர் ஆணையிடுதல். ஸோ குறை நிவர்த்தி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து தணிக்கையாளர் வந்துட்டு அதை நிவர்த்தி பண்ணுங்கன்னு ஆணையிடலாம். ஓகேங்களா? அதோட பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா 80ல் 5. 80ல் 6 வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருக்கான தணிக்கை கட்டணம். ஸோ 80ல் 6இன் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை கட்டணம் வந்து தணிக்கையாளருக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? 80ல் 7 வந்து பார்த்தீங்கன்னா குறைக்களவு அறிக்கை.
ஸோ தணிக்கையில் குறை ஏதாவது இருந்தால் அந்த அறிக்கையை வந்துட்டு சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 80ல் 7 அந்த பிரிவின் படி தான் குறைகளவு அறிக்கையை வந்துட்டு பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது 80ல் 8 வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளருடைய பொறுப்புகள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடமை, உரிமை, பொறுப்புகள். ஸோ இது மூணுமே வந்து இம்பார்ட்டண்டாக தான் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. 80ல் 2 கடமை, 80ல் 3 உரிமை, 80ல் 8 வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசனும் முடியுது. 11வது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்ம தான் இருக்கும். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் போடணும். ஓகேங்களா? ஒரு சில இம்பார்ட்டண்டான கொஷினும் இருக்குது. ஸோ அதுக்கு சின்னதாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் முடிஞ்சால் சொல்லிடுறேன், இல்லைனா பிடிஎஃப் எடுத்து கூட நான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி உங்களுக்கு ஒரு ரெக்கார்டாகவும் போடுறேன். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 லெசனுமே இதில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், இதுதான் எக்ஸாமில் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.